Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் ஒரு 75 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ஊரடி பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலை ரோடு ஜல்லிவட்டிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டருங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. ஊர் ஒட்டுன மாதிரி இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஊரடி பூமி. பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பக்கத்துலேயே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, நீங்கள் வீடு கட்டி குடி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பஸ் ஸ்டாப்பு, ஊர் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. ஜல்லிவெட்டி ஏரியாவில் பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 50,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா 75 சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.